உலகத்தில், இந்த உலகம் மட்டும் இல்லை, கீழோகம் மேலோகம் ஈரோடு பரலோகமாக இருந்தாலும் சரி, முருகா அடிமைக்கு ஞானசித்திக்கு வேணும் ஐயா, முருகா அடிமைக்கு ஞானசித்திக்கு வேண்டும் என்று சொன்னால் அப்பயே அருள் செய்வார். உனக்கு அந்த வாய்ப்பு தரேன்றார். ஆக அவன் தான் முருகப்பெருமான் தான் ஒரு மனிதனுக்கு மூச்சு காற்று இயக்குது, எப்படி இயக்குது, அது எப்படி செய்கிறது, நேசித்தல் பூசித்தல் கும்பித்தல். ஆக இடைகளையும் பெண்களையும் சேர்த்து புருவத்தை ஒடுக்கிட்டால் அவனும் வந்துடுவான். அவன் உள்ளதே பேசி இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறான், நான் பேசலை. இப்போ என்ன செஞ்சார், என்னோடு சார்ந்து இருக்கிறாரு. இப்போ இவ்வளோ பெரிய காரியம் நடக்கு, இவ்வளோ இது கோடிக்கணக்கான அண்ணன் அன்னதானம் நடக்கிறதுக்கு யார் யார் காரணம்டா? முருகப்பெருமான் தான் காரணம். பல கோடி மக்கள் கல்யாணம் செஞ்சுருக்கோம், 2809 திருமணம் செஞ்சுருக்கோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அவர் சொன்னார், இது எதை வேணாலும் செய்ய அப்படின்னாரு. ஆக முருகப்பெருமான் மரணமில்லா பெருவாழ்பட்டவர். அவர் ஆசையாக தான் அகத்தீசர் வந்தார். அவர் ஆசையாக தான் அருணகிரிநாதர் வந்திருக்காரு. அவர் ஆசையாக தான் போகரேசி வந்திருக்காரு. அவர் ஆசையாக தான் திருமூல தேவர் வந்திருக்காரு. ஆக திருமூல தேவா என்று சொன்னாலும் சரி, அது முருகன் தான் சேரும். அகத்தீசா என்று சொன்னாலும் முருகன் தான் சேரும். ஆக அவருடைய பாரம்பரியத்தை வந்தவர் தான் எல்லா ஞானிகளும். ஆக நீங்கள் நம்ம என்ன செய்யணும், ஒரே ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்க. இப்போ தான் ரகசியம் சொல்கிறேன். முருகா, என்னை அகமும் புறமிருந்து என்னை வழிநடத்தப்பா, இடைகடையும் பெண்கடையும் மருந்து வழிநடத்தப்பா, மூச்சு காட்டு ஏக்கி தரணுப்பா, வாசி நடத்தி தரணுப்பா, நீ தான் அருள் செய்யணும்னு சொன்னால் அருள் செய்வார்.